ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சத்யநாராயணர் பிரசாதமாக சோள ரவையில் உப்புமா பண்ணியிருந்தேங்க. அது நல்லா கம கமன்னு ஹெல்த்தியாக கிடச்சதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சத்யநாராயணரை வணங்குங்க, அருள் பெறுங்க. இந்த மாதிரி ரெசிபீஸை வந்து நெய்வேத்தியம் ரெசிபீஸ்க்கு Pushpa's Corner-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மக்காச்சோள ரவையை நல்லா வாசனை வர வரைக்கும் பொரியிற அளவுக்கு வறுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வாசனை வந்துச்சுங்க. கார்ன் பாப்கார்ன் வாசனை வர அளவுக்கு வறுத்து வச்சுக்கோங்க. சோள ரவை உப்புமா செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கடாயில் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்திருக்கேங்க. ஒரு ஒரு ஸ்பூனுங்க. கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்திருக்கேங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகா மூணு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திருக்கேங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று பொடியாக நறுக்குனது, கேரட் ஒன்று பொடியாக நறுக்குனது, ஏழு பீன்ஸு பொடியாக நறுக்குனது எல்லாம் சேர்த்திக்கோங்க. நல்லா வணக்கி கொடுங்க. காய் நல்லா சுருளாக வணங்கணுங்க. இதில் வெங்காயம் சேர்த்தலைங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்தலைங்க. பெருங்காயம் வந்து தாளிக்கும் போது சேர்த்திருக்கேங்க. ஏன்னா இது சத்யநாராயண பிரசாதம், அதனால் அது சேர்த்தலைங்க. இப்போது உப்பு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் சுருளாக வணங்குங்க காய். நல்லா கிண்டி கொடுங்க. காய்கறி நல்லா சுருளை வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ரெண்டரை பங்கு தண்ணி விடணுங்க. ஒரு பங்கு சோள ரவைக்கு ரெண்டரை பங்கு தண்ணி சேர்த்தி கொதி வர விட்டுருக்கேங்க. நல்லா கொதி வரணும், காயெல்லாம் வேகணுங்க. வெந்தோன்னே சோள ரவையை கொட்டி கிண்டிட வேண்டியதுதாங்க. இப்போ சோள ரவையை கொட்டியாச்சுங்க. நல்லா கிண்டி கொடுங்க. அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. ரெண்டரை பங்கு தண்ணி வச்சுருக்கேங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வேக வைங்க. வெந்துக்கிட்டு இருக்குங்க சோள ரவை உப்புமா. உப்புமா வெந்துக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ கிண்டி விட்டு அடுத்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு இறக்கணுங்க. உப்புமா நல்லா வெந்துருச்சுங்க. இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷமும் திருப்பி போட்டு அந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷமும் வேக வச்சு இறக்கிடலாங்க. இப்போ மூடி போட்டு வேக வைங்க. ஒரு நெய் ஒரு ஸ்பூன் விடுங்க. இப்போ திருப்பி போட்டு அந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துடலாங்க. பாருங்க, கம கம கமன்னு உப்புமா ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.